So வணக்கம், ஆருச்சுடர் ஆஷிகா ஹியர். நாங்க வந்து human intelligence labs, human intelligence workshop சொல்லிட்டு இப்ப தேவையான ஜென்சிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் புதுசா ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். So this is not a training lab at all. பிரெயினை யூஸ் பண்ணி எப்படிலாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கும் வந்து அவங்களோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் ஆக்டிவேட் பண்ணணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதாவது செயற்கை நுண்ணறிவுல இருந்து அவங்களோட மனித நுண்ணறிவுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை பேலன்ஸ் பண்ணி அவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு science backed research work frame பண்ணி we are bringing it to the colleges in terms of labs. அதாவது அவங்களே அவங்களோட காலேஜஸ்ல இந்த லேப்ஸ் அண்ட் ஒர்க் ஷாப்ஸ் லான்ச் பண்ணி அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களோட மனித நுண்ணறிவை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணலாம், இதுல நிறைய ஸ்கில்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Leadership skill, empathy skill, decision making skill, இந்த மாதிரியான நிறைய ஸ்கில்ஸை வந்து எப்படி அவங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு we have planned for. So next few இயர்ஸ்ல வந்து our goal is to build a neuroplasticity hub in India. So அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு. We are a team of 40 and most of the people from India is working with us now and trying to collaborate with different government bodies as well. அது மட்டும் இல்லாம நாங்க இப்ப நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் டைம் அதை லான்ச் பண்ண உடனே we are launching a workshop. Different colleges கோயம்புத்தூர்ல இருந்து வந்து பசங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. The goal is to make sure அவங்க எல்லாருமே வந்து எந்த மாதிரியான விஷயங்களை இந்த 3 டேஸ் கத்துக்கிட்டு ஒரு பேலன்ஸ்டு ஏஐ ரெடினஸா இருக்க போறாங்க அப்படிங்கறது தான் வந்து நாங்க காமிக்க போறோம்.